சீர்காழி இமயவரம்பனின் புதல்வர் மார்க்கோனி. இவர் சீர்காழி தமிழ் சங்க தலைவராகவும் தருமபுரம் ஆதீனத்திற்குட்பட்ட குருஞான சம்பந்தர் மிஷன் எழில்மலர் மெட்ரிக் பள்ளி செயலாளராகவும் இருந்து வருகிறார். சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோயில் கும்பாபிஷேகத்தின் போது ராஜகோபுரம் திருப்பணி மற்றும் ஹெலிகாப்டர் மூலம் கோயில் முழுவதும் மலர்கள் தூவுதல், நாகேஸ்வரமுடையார் கோயில் கோபுர திருப்பணி, திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோயில் ராஜகோபுர திருப்பணி, பதினன் புராணேஸ்வரர் கோயில் சிவன் சன்னதி மற்றும் மண்டபம் ஆகிய திருப்பணிகளை செய்து திருப்பணி செம்மல் என்று போற்றப்படுகிறார். மேலும் சீர்காழி சுற்று வட்டார பகுதியில் பல்வேறு திருக்கோயில் திருப்பணிகளுக்கான நன்கொடைகளை வழங்கியுள்ளார். ஆச்சாள்புரம் சிவலோக தியாகராஜ சுவாமி கோயில் திருப்பணியிலும் நன்கொடைகள் வழங்கியுள்ளார். இந்த பகுதியில் அரும்பணிகளை செய்து வருவதற்காகவும் மற்றும் கல்வி பணியை பாராட்டும் விதமாகவும் தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் மார்க்கோனிக்கு தங்கப்பதக்கம் மற்றும் சாதரா அணிவித்து கல்வி காவலர் என்னும் பட்டத்தினை வழங்கி சிவலோக தியாகராஜ சுவாமி ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற்ற அன்று இரவு நடந்த திருக்கல்யாண விழா மேடையில் கௌரவித்துள்ளார்.
நம பார்வதி பதே ஹர மகாதேவா. இப்பொழுது தருமையாதீனம் ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களுடைய திருக்கரங்களால் இந்த பகுதியிலே அரும் பணிகளை ஆற்றி வருகின்றவரும் நம்முடைய தருமையாதீன பள்ளியிலே செயலராக இருந்து கல்வி பணிகளை சிறப்பாக செய்து கொண்டு வருகின்றவரும் நம்முடைய சீர்காழி சட்டைநாத சுவாமி தேவஸ்தான திருக்கோயில் கும்பாபிஷேகத்தை விழாவிலே பல திருப்பணிகளை ஏற்று போற்றியவரும் இந்த தலத்திலும் திருப்பணிகளுக்கு சிறப்பான நன்கொடைகளை வழங்கி நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் எழுந்தருளி வரும்பொழுது சிறப்பான வரவேற்புகளை ஏற்பாடு செய்த போற்றுதலுக்குரிய நம்முடைய இமய வரம்பன் அவர்களுடைய புதல்வர் மார்கோனி அவர்களுக்கு இப்பொழுது குருமகா சன்னிதானம் அவர்கள் திருக்கரங்களால் கல்வி காவலர் என்ற தங்கப்பதக்க விருதினை வழங்கி சிறப்பித்திருக்கின்றார்கள். அதுபோலவே நம்முடைய தருமையாதீன வேத சிவாகம பாடசாலையினுடைய தலைமை ஆசிரியர் சிவாகம கலாநிதி கஞ்சனூர் கணேச சிவாச்சாரியார் அவர்களுக்கு இந்த கும்பாபிஷேகத்தினுடைய சர்வசாதக பொறுப்பை ஏற்று சிறப்பாக நடத்தினார். அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. நம்முடைய மார்கோனி அவர்கள் இன்று முதல் குருமகா சன்னிதானத்தினுடைய அந்த அருளாசியோடு கல்வி காவலர் என்ற அந்த உயரிய விருதோடு பட்டத்தோடு அவர் வலம் வந்து இன்னும் பல திருப்பணிகளிலும் கல்வி பணிகளிலும் அவர் பலவற்றை நிகழ்த்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே வேண்டிக் கொண்டு இந்த அளவிலே இந்த விருது வழங்கும் நிகழ்வை சிறப்பாக இங்கு நிறைவு செய்கின்றோம்.